பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Life channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த வாரம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியை குரு பார்க்கிறார். சிம்ம ராசி அதிபதி ஐந்தாம் இடத்தில் சென்று தனுசு வீட்டில் அமர்ந்து தனுசு குருவால் பார்க்கப்படுகிறார். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமான ஒரு வாரம். பாருங்கள், ஒன்று அஞ்சு ஒன்பது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மூணுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் நாலாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய ச சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், மற்றபடி உங்களுக்கு விமானம், தரைவழி போக்குவரத்து துறை, இப்படி எந்த துறையில் நீங்கள் பணிபுரிந்தாலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. அதில் குறிப்பாக ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் இல்லை இண்டஸ்ட்ரீஸில் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க, அரசியல்வாதிகள், மற்றபடி ட்ரெஸ் மெட்டீரியல் உற்பத்தியாளர்கள், அதை விற்பனையாளர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. இரண்டாம் இடத்து நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டில் கேது பகவான் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. இந்த வாரம் சிறப்பான வாரமாக இருந்தாலும் பே பேசுவதில் குடும்பத்தில் சரி, மற்ற இடங்களிலும் சரி, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டில் கேது பகவான் குடும்பத்தை கொஞ்சம் நல்லா பிரிப்பார். சண்டை சச்சரவு கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த மூணாம் இடத்துல கேது இது சுக்கிரன் இருக்கார். அவர் பத்து குடைவன், முயற்சி ஸ்தானம், தொழில் ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சி பீடம் பெற்று திரு குரு பார்வையில் இருக்கிறதால இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு யோகமான ஒரு வாரம். தொழில் சிறந்து விளங்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த அரசு கருவூலம், த வங்கிகள், இன்சூரன்ஸு, செல்ஃப் ஃபைனான்ஸு, நகை துணி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிலையம், ஒப்பனை நிலையம் வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் கூட சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த சினிமா, பத்திரிகை, மீடியா போன்ற நிலையில் பணிபுரிபவர்கள், அதுலேயும் குறிப்பாக அந்த மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். இப்போ மியூசிக்கு, வாய்ப்பாட்டு, பின்னணி பாடகர், இப்படி இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையப்போகிறது. இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறைகளில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரமாக இருக்கும். கேட்ரிங் பண்ணக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் இயங்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் மிக உன்னதமான ஒரு வாரமாக அமையும். ராசியை குரு பார்த்து ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார் என்று சொன்னால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமிதம் ப கொள்ளக்கூடிய ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் இதுவரைக்கும் ஆறாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு சென்று விட்டார். அப்போது கணவன் மனைவி கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடு ஏற்படும். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். நீங்கள் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பொறுமை காத்து கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுனீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் கேது, பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கேது கூட அந்த ரெண்டில் இருக்கிறதால ராகு எட்டில் இருக்கிறார். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாதீங்க. ஏன்னா உங்களுக்காக நீங்கள் ஒரு காவல்துறை, ஒரு கோர்ட்டு இப்படி போனால் பரவாயில்ல, மற்றவங்களுக்காகவும் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் சில நேரத்தில். அதனால் விழிப்புணர்ச்சியாக இருங்க. அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்தும். ஆனால் வெளிநாடு போயிட்டீங்க இல்லை வெளியூர் போயிட்டீங்க அப்படின்னா தப்பிச்சிங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி ஒன்பதில் குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதால குருவருளால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். தந்தையால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கும். வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று சந்திராஷ்டம நாட்களாக வரும்பொழுது இந்த காலங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த கல்வித்துறை, நீதித்துறை, நிதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான ஒரு காலகட்டம், வாழ்க்கை சிறக்கும், சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைகிறது. வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள்.